மேட்டுப்பாளையம் அரிமா சங்கத்தின் முப்பெரும் விழா சிறுமுகை ரோடு அரிமா வளாகத்தில் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் அரிமா சங்க சமூக கூட முதலாம் ஆண்டு நிறைவு விழா, நன்கொடையாளர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் இந்த ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மேட்டுப்பாளையம் அரிமா அறக்கட்டளை தலைவர் பி என் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். சங்க தலைவர் பரமேஸ்வரன் வரவேற்று பேசினார். செயலர் காமாட்சி பாபு ஆண்டறிக்கை வாசித்தார். சமூக கூட செயல்பாட்டு அறிக்கையை முன்னாள் தலைவர் ஸ்ரீனிவாசன் எடுத்துக் கூறினார். இவ்விழாவில் முன்னாள் ஆளுநர் குப்புசாமி புதிய உறுப்பினர்கள் மற்றும் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தலைவராக ஜெயராமன் என்கின்ற மோகன், உடனடி முன்னாள் தலைவராக பரமேஸ்வரன், செயலாளராக சவுந்தரராஜன், பொருளாளராக கேசவராஜ், முதல் துணைத் தலைவராக டாக்டர் நந்தகுமார், இரண்டாம் துணைத் தலைவராக சிவகுமார், மூன்றாம் துணைத் தலைவராக காமாட்சி பாபு, துணை செயலாளர் அப்துல் கரீம், சங்க நிர்வாக அலுவலர் பரமசிவம், சங்க விற்பனை அலுவலர் ராஜரத்னர் ஆகியோர் பதவியேற்றனர். இவ்விழாவில் முதல் துணைநிலை ஆளுநர் தேர்வு தினகரன் சேவை திட்டங்களை துவக்கி வைத்தார். அறக்கட்டளை தலைவர் பி என் ராஜேந்திரன் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சார்பில் இரண்டு நபர்களுக்கு சலவை பெட்டி மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் மருத்துவ உதவித்தொகை ஆகியவைகளை வழங்கினார். இவ்விழாவில் காரமடை அரிமா சங்க நிர்வாகி கே பி வி கோவிந்தன் மற்றும் சிறுமுகை காரமடை அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் கேசவராஜ் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.